வேண்டும் ஊராட்சி, வேண்டாம் மாநகராட்சி. ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு. கோவை சோமையம்பாளையம் பகுதி மக்கள் மாபெரும் கையெழுத்து இயக்கம். கோவை சோமையம்பாளையம் ஊராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தி மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வேண்டும் ஊராட்சி, வேண்டாம் மாநகராட்சி என அப்பகுதி பொதுமக்கள் கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகின்றனர். கோவை கஸ்தூரி நாயக்கன் பாளையம், சோமையப்பன் பாளையம், காளப்ப நாயக்கன் பாளையம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் 40,000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பங்கள் பாதிக்கப்படுவதாக கூறி ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைப்பதால் அப்பகுதி கூலி தொழிலாளிகளுக்கு கிடைக்கும் 100 நாள் வேலை ரத்து செய்யப்படும் எனவும், ஏழை எளிய மக்கள் வீட்டு வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு உள்ளிட்ட பல இன்னல்களுக்கு ஆளாகக்கூடிய நிலை ஏற்படும் என்றும், கிராம பஞ்சாயத்திற்கு வழங்கப்படும் இலவச குடிநீர் உள்ளிட்டவை கிடைக்காமல் போய்விடும் எனவும், வியாபாரிகளின் கடைவரி மற்றும் பத்திரப்பதிவு கட்டணம் பல மடங்கு உயரும், வீடுகள் கட்ட கட்டிட அனுமதி உள்ளிட்டவை உயர்த்தப்படும் என்றும், விவசாய கூலி தொழிலாளர்கள் பயன்பெறும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வரும் ஆடு, மாடு, கோழி வளர்ப்பு திட்டங்கள் மாநகராட்சியில் வசிப்போருக்கு கிடைக்காது, மேலும் ஊராட்சிக்கு கிடைக்கப்பெறும் மத்திய மாநில அரசின் அனைத்து மானியங்களும் ரத்து செய்யப்படும் போன்ற பிரச்சனைகள் மக்களுக்கு சுமையாக அமையும் என்பதால் வேண்டும் ஊராட்சி, வேண்டாம் மாநகராட்சி என விழிப்போடு செயல்பட வேண்டும் என்றும் ஒற்றுமையோடு போராடுவோம் என கூறி தற்பொழுது கஸ்தூரி நாயக்கன் பாளையத்தில் உள்ள விநாயகர் கோவில் பகுதியில் கையெழுத்து இயக்க போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் அப்பகுதி பொதுமக்கள். மேலும் நாளை கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.